அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 5/6/2024 புதன்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில பேச்சுகளை பேச வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது. அவர்களுக்கு பிடிக்காத பேச்சை நாம் பேசிவிட்டால் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்காது. இன்றைய தினம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நடக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சால் வெற்றி. பேச வேண்டியதை பேசி, பேச வேண்டிய இடத்தில் பேசி, பேச வேண்டிய முறையில் பேசி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குழப்பம் மேலோங்கி இருக்கிறது. எப்படி செய்வது, எப்படி பேசுவது, எப்படி நடந்து கொள்வது என்பதில் ஒரு குழப்பம் மேலோங்கி இருக்கும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் மற்றும் வந்த செய்தி இனிப்பான செய்தியாக இல்லை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு மற்றும் எதிர்பார்த்த நற்செய்தி இன்று வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு குறைவு, ஊதியம் உயர்வு. ஒரு சாதாரண வேலைக்கே நிரம்ப ஒரு லாபத்தை பெற்றால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. கொண்டு போன பொருள் மாலை வரை விற்பனை ஆகாத காரணத்தால் வந்த விலைக்கு விற்றால் எப்படி கிடைக்கும் லாபம், அப்படி இருக்கிறது இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் பணி, நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து சேரும், வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் கவனமுடன் செய்ய வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கும், ஆனால் வந்து சேருவது வேறொன்றாக இருக்கும். அந்த ஒன்றும் உங்களுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கும். அதற்கு வாய்ப்பு உண்டு, கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செயலை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாள் அனுசரணையாக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு நல்ல மனதோடு தான் நீங்கள் வேலை செய்தீர்கள். ஆனால் அது நல்ல பெயரை பெற்றுத் தருவதாக காட்டவில்லை. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அந்நியர் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் அந்நியர்களுடைய பசப்பு வார்த்தையால் ஏமாந்து போவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கவனம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஒரு புது தொடக்கம் அல்லது உதித்த ஒரு புது எண்ணத்தின் காரணமாக நீங்கள் செயல்படும் ஒரு விதம் நன்மையை செய்யும், நல்லது நடக்கும். எந்த ஒரு புது தொடக்கமும் இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவில் ஒரு விரிசல் இன்று ஏற்படலாம். எனவே பேச்சிலும் செயலிலும் கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு பலப்படும் நாள். இதுவரை இருந்த பலத்தை விட இன்று முதல் அதிக பலம் பெற வாய்ப்பு உண்டு. எனவே நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு தேவையற்ற ஒரு தொந்தரவை அனுபவிக்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும் நாள். கடன் உபாதையிலிருந்து ஓரளவு மீட்சி கிடைக்கும் நாள். உடல் உபாதைகள் ஒரு சிலருக்கு நீங்கலாம் அல்லது குறையலாம். மொத்தத்தில் இந்த நாள் வலிகளை குறைக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ்ச்சிக்கு பதில் குறை சொல்லும் வார்த்தைகளை கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இன்று. ஏன் இதை செய்யவில்லை, ஏன் இதை செய்தீர்கள் என்றெல்லாம் ஒரு சில குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது விழும். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. ஆற்ற வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை செய்து முடித்து அதனால் நன்மை ஏற்பட்டு பலர் சந்தோஷப்படுகின்ற காரணத்தால் உங்களுக்கு புகழ் இன்று உண்டு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் கனவு நனவாகும் நாள் இந்த நாள். உங்கள் சக்திக்கு மீறிய ஒரு ஆசையை வைத்திருந்தீர்கள். அது நனவாகுமா கனவாகுமா உங்களுக்கே தெரியாமல் இருந்தது இத்தனை நாட்களாக. இன்று நனவாகும் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் விரும்பும் ஒரு சிலவற்றை வேறு வழியின்றி விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று தோன்றும். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் குளத்தில் பெய்த மழை போல் நன்மை தரும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் உங்கள் முயற்சி மற்றும் செயல்கள் எல்லோருக்கும் பலனளித்து ஒரு நற்பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடலில் பெய்த மழை போல் ஒரு தேவையற்ற முயற்சி பலன் நடைபெறுவதாக காட்டுகிறது. யாருக்கும் பயன்படாத ஒன்று உங்கள் முயற்சியால் நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அருமையாக பேசி திறமையாக பேசி எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை பெறுவீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.